Hi friends, Assalamu alaikum. Hope you all are doing good. ஊற வைக்கிறதுக்கோ புளிக்க வைக்கிறதுக்கோ எந்த ஒரு அவசியமும் இல்லாமல் நினச்ச உடனே பர்ஃபெக்டாக செய்யக்கூடிய மாதிரி ஒரு rava dosa ரெசிபி தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த கிறிஸ்பியான ரவா தோசைக்கு ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அனியன் சட்னியும் சேர்த்து தான் இந்த வீடியோலேயே நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த கிறிஸ்பியான தோசையும் சரி, இந்த செய்யக்கூடிய சட்னியாக இருந்தாலுமே நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்யும் போதே உங்களுக்கு எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராமல் பர்ஃபெக்டாக செஞ்செடுக்கக்கூடிய மாதிரி ஒரு மெத்தட் தான் இன்றைக்கி வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எப்பயும் மாதிரி வீடியோ லாஸ்ட் காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த rava dosa செய்கிறதுக்கு முதலாவது பிளெண்டர் ஜார் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் 1 கப் அளவுக்கு ரவா சேர்த்துக்கொள்ளுங்க. எப்பயுமே நம்ம rava dosa செய்கிறதுக்கு வறுக்காத நார்மல் ரவா தான் யூஸ் பண்ணுவோம். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு சேர்த்துக்கொள்ளுங்க. இது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய மைதா மாவு தான் யூஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவும் சேர்த்துக்கொள்ளுங்க. லாஸ்ட்டாக வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்து இது ஒரு நல்ல ஃபைன் பவுடராக வந்து அரைச்சிக்கொள்வோம். இந்த மிக்ஸுக்கு நம்ம ரவா சேர்த்து அரைக்கிறதுனால இது நல்ல ஃபைன் பவுடராக அரைப்பட்டு வராது. கொஞ்சம் இந்த மாவில் ஒரு சொரசொரப்பு தன்மை இருக்கத்தான் செய்யும். ஸோ அரைச்செடுத்த மாவை இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ளுங்க. இதுக்கு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு யோகட் சேர்த்துக்கொள்வோம். இந்த மாதிரி யோகட்டையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம அந்த யோகட்டில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மைக்கே இந்த மாவை ஒரு முறை நல்லா மிக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. இந்த மாதிரி யோகட்டில் மட்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு திக்கான பேஸ்ட் மாதிரி இருக்கும். ஸோ இந்த டைமில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்வோம். இதுக்கு சேர்க்கக்கூடிய தண்ணி ஜஸ்ட் நார்மல் தண்ணி சேர்த்தாலே போதும். நீங்கள் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. நம்ம இந்த பேட்டருக்கு வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்த்துருக்கோம் இல்லையா? ஸோ இந்த தண்ணியும் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது இருந்ததை விட மாவு கொஞ்சமாக ஒரு லூஸ் தன்மையோன்னு இருக்கும். ஸோ இந்த டைமில் இந்த மாவை வந்து கவர் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் வந்து அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருவோம். ஸோ மாவு ரெஸ்ட்டில் இருக்கிற டைமில் நம்ம நெக்ஸ்ட் வந்து இதுக்கான வெங்காய சட்னியை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்வோம். ஸோ இதுக்கு வந்து பேனை ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. பேன் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கு பின்னாடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலையும் சேர்த்து ஹீட் பண்ணிக்கொள்ளணும். இதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு கியூமின் சீடும் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கொள்ளுங்க. நம்ம சேர்த்துருக்கூடிய இந்த பொட்டுக்கடலையில் கலர் மாறும் வரக்காட்டி கொஞ்சம் சோட்டே பண்ணி எடுத்துக்கொள்வோம்.
அனியன் சட்னின்னு சொல்லும் போதே சம்டைம்ஸ் வந்து அதில் பெரிய அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம். பட் அட்லீஸ்ட் ஒரு முறை சரி இந்த சட்னியை செஞ்சு பாருங்கள். டெஃபினெட்லி இந்த டேஸ்ட் வந்து உங்கள் நாக்கிலே ஒட்டிக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டான ஒரு சட்னினே சொல்லலாம். இட்லி, Dosa எதுக்குமே வந்து இந்த சட்னி வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு கம்பினேஷனாகவே இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை கலர் வந்து கொஞ்சம் மாறி வர டைமில் இதுக்கு 2 மீடியம் சைஸ் அனியன் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதோடைய ஒரு 7 பீஸ் அளவுக்கு ட்ரை சில்லிஸும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கறிவேப்பிலையும் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து இது ஒரு முறை நல்லா சோட்டே பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம சேர்த்துருக்கூடிய வெங்காயத்தோட தண்ணித்தன்மை எல்லாமே வந்து அப்படியே குறைஞ்சி இந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பீஸ்லேயுமே வந்து ஓரங்கள் வந்து கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர டைம் வரக்காட்டியும் இந்த மாதிரி நல்லா சோட்டே பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் இந்த அனியனை செஞ்சு எடுத்துட்டிங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் இதை அப்படியே ஆற விட்டுருவோம். இது கம்ப்ளீட் ஆனதுக்கு பின்னாடி நம்ம இதை பிளெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். அனியன் சட்னியை பொறுத்த வரைக்குமே இது வந்து கொஞ்சம் திக்கான பேஸ்ட் மாதிரி இருந்தால் தான் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இதை பிளெண்டர் பண்ணும்போது நீங்கள் வாட்டரை அவாய்ட் பண்ணிவிட்டு பிளெண்டர் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி இல்லை உங்கள் பிளெண்டருக்கு வாட்டர் சேர்க்கணுமா இருந்தால் 1 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வாட்டர் சேர்த்து பிளெண்டர் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதை வந்து நல்லா பிளெண்டர் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்கிறேன். லாஸ்ட்டாக வந்து அந்த பிளெண்டர் ஜாரை வாஷ் பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இதுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ இதுக்கான குயிக்கான தாளிப்பையும் கொடுத்துருவோம். ஒரு சின்ன பேனை ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலையும் சேர்த்துட்டு இதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு மஸ்டர்டையும் ஆட் பண்ணிக்கொள்வோம். அதோட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கியூமின் சீடையும் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. கொஞ்சமாக கறி லீவ்ஸையும் சேர்த்து இது நல்லா பொரிஞ்சதுக்கு பின்னாடி ஸ்ட்ரைட்டாகவே நம்ம வந்து சட்னியோடு சேர்த்துக்கொள்ளலாம். இந்த வெங்காய சட்னியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புளி, லெமன் எதுவுமே சேர்க்காட்டியும் கூட இந்த சட்னி வந்து சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் வேணும்னா நீங்கள் புளி ஓ லெமன் ஜூஸ் எது சரி கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம சட்னி ரெடி ஆகியாச்சு. ஸோ இப்போ அது ஒரு சைடில் வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம தோசைக்கு வந்துடலாம். இப்போ இந்த Dosa பேட்டரை பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே திக்காகி வந்திருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கொள்வோம். அரை கப் தண்ணியுமே வந்து ஒரே டைமில் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த ரவா மிக்ஸை வந்து மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம நார்மலாக வந்து Dosa செய்யும் போது அந்த மாவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அந்த கன்சிஸ்டன்சியை விட இந்த பேட்டருக்கான மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி கரைச்சி எடுத்துக்கொள்ளணும். இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு இதுக்கு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா கரைச்சி கொள்ளுங்க.
ஸோ மாவு வந்து ரெடி ஆகியாச்சு. மாவோட கன்சிஸ்டன்சியை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து தவா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கு லைட்டாக ஆயிலையும் வந்து க்ரீஸ் பண்ணிக்கொள்வோம். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் எந்த சைஸில் Dosa செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு மாதிரி இந்த பேட்டரை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா தின்னாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஃப்ளேமை வந்து மீடியமாக மெயின்டைன் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த தோசையோட வந்து கலர் வந்து கொஞ்சம் மாறி வர டைமில் இதுக்கு லைட்டாக வந்து ஆயில் கூட சேர்த்துக்கொள்வோம். நம்ம இந்த ரவா தோசையை நல்லா கிறிஸ்பியாக எடுக்கிறதுனால இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா நீங்கள் மற்ற சைடு திருப்பி போடுறதுக்கு தேவைப்படாது. இந்த மாதிரி லைட்டாக ரோஸ்ட் ஆகி வர டைமில் நீங்கள் இந்த தோசையை வந்து எடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போது எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இந்த Dosa வந்திருக்குன்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் மென்ஷன் பண்ணணும். நம்ம இந்த Dosa பேட்டரை வந்து இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுனால நீங்கள் இந்த மாவை கரைச்ச உடனே வந்து தோசையும் சுடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளுங்க. சம்டைம்ஸ் உங்களுக்கு கெஸ்ட்ரைட்டிக் ப்ராப்ளம் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த மாவை வந்து நீங்கள் வச்சு சாப்பிடும்போது அது இன்னுமே உங்களுக்கு ப்ராப்ளம்ஸை க்ரியேட் பண்ணும். ஸோ அதனால் நீங்கள் மாவை கரைச்ச உடனே தோசையை செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி Dosa எல்லாமே போட்டு எடுத்துக்கொள்ளுங்க. பார்க்கும்போதே நல்லா கிறிஸ்பியாகவும் கண்டோன்னே சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு ஃபீலும் கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு சூப்பரான Dosa தான் இது. இந்த Dosa செய்கிறதுக்கு ஒரே ஒரு கப் ரவா மட்டும்தான் யூஸ் பண்ணியிருந்தேன் இல்லையா? ஸோ இந்த ஒரு கப் ரவாவில் நான் மீடியம் சைஸ் Dosa வந்து ஒரு 9 Dosa மாதிரி சுட்டு எடுத்திருக்கேன். ஸோ இதை பார்க்க குவான்டிட்டியில் நீங்கள் கூட செய்கிறீங்க இருந்தால் இந்த மெஷர்மெண்ட்டை டபுள் பண்ணி செஞ்சு கொள்ளுங்கள். ஸோ தோசையை பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் அதே டைமில் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு ஒன் டைம் சரி இந்த தோசையும் சட்னியும் செஞ்சு பாருங்கள். டெஃபினெட்லி உங்கள் ஃபேவரட் மெனுவில் இந்த ரெசிபியும் வந்து கட்டாயமாக இருக்கும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another vlog. Thank you.